எல்லாமே எனக்கு சொந்தமானது, எனது, இப்படி நினைச்சுக்கிட்டு போறீங்க. கிடையாது. உங்க பின்னாடி வரணும்னு அவங்களுக்கு என்ன வந்திருக்கு?
நம்ம தான் அவங்க கிட்ட போகணும், அவங்க வர மாட்டாங்க. செத்தாலும் நம்ம தான் அவங்க கிட்ட போகணும்.
நம்ம தான். நீ நடமாடுற காலமா இருந்தாலும் சரி, ஆன்மா உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, எல்லா காலகட்டங்கள்லையும் தேடி போறது நாமளாதான் இருக்குமோ தவிர அவங்க நம்மளை தேடி வர இடத்துல நீ இருக்கிறியா? வருவாங்க. எப்படி? நான் அது பலமுறை சொல்லி இருக்கிறேன். இருக்கிற இடத்திலிருந்து சரியாக என்னை அழைத்தால் நான் உன்னிடத்தில் வருவோம்னு சொல்லியிருக்கான். நீ அப்படி கூப்பிடுறியா? நீ தான் எதுவுமே விடமாட்டேன்னு சொல்லும் போது நீ எப்படி கூப்பிடுவ? சொல்லு பாப்போம். சொல்லுங்க சாமியா. அப்புறம் நீ போனதுக்கு அப்புறம் எப்படி உங்களை தேடி வருவாங்க? சரீரத்தை மண்ணு சாப்பிட்டுரும். ஆன்மா எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம சரியான நேரத்துல போயிருந்தா அது போகிற இடத்துக்கு மெதுவா நகர்ந்து போயிடும். 2 நாள் குறைபாடு இருந்தா கூட அதை அல்லாடிக்கிட்டு நிற்கும் எங்கேயாவது ஒரு மூலையில. அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட வருவாங்க? புரியுது என்ன சொல்றது? ஆனா இப்ப சொன்னது மாதிரி அது நான் சொல்றேனே, இப்ப இந்த அம்மா கேட்டது மாதிரி எங்க சாமி கூட நாங்க பயிற்சி காலத்துல 3வது வருஷத்துல கேட்டாரு. அப்ப நாங்க 19 பேர் உட்கார்ந்துட்டு இருக்கோம், பால்கார தோட்டத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் சாமிகளா நீங்க எல்லாம் சாமியை தேடி போவீங்களா இல்ல சாமியை உங்களை தேடி வர வைப்பீங்களான்னு கேட்டாரு. எல்லாருமே சாமியை தேடி நாங்க போவோம் சாமி போவோம். நாங்க போடா போடா குடுக்குங்களா அப்படின்னு நினைச்சிட்டு. எனக்கு அப்ப கொஞ்சம் பயம்தான், சாமிகிட்ட அவ்வளவு தெளிவாலாம் பேச மாட்டேன், பேசுறதுக்கு பயப்படுவேன். லாஸ்டா கூப்பிட்டாரு, பிச்சைக்காரங்க வா அப்படின்னாரு. போனேன். நீ என்னடா செய்வ அப்படின்னாரு. நான் என்ன தேடி சாமியை வர சொல்லுவேன் சாமி அப்படின்னு சொல்ல தெரியாம அதை எடுத்துக்கிட்டாரு சாமி. சாமியை உன்னை தேடி வர வைப்பியா? ஆமா சாமி அப்படின்னு. ரைட், அதவே செய். ஏ கேட்டுக்கங்கடா, 18 பேருக்கும் சொன்னார், கேட்டுக்கங்கடா, உன் கூட இருக்கிறவன் தானே, இதுதான்டா உண்மை அப்படின்னாரு. இது ஒரு 15 நாள் குறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு எல்லாத்துக்கும். அது எப்படி நம்மளை தேடி எப்படி வருவாங்க அப்படின்னு. ஒரு 18 அடுத்த அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துட்டோம். சாமி அதுக்கு கதையா விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. பொதுவாக தான் சொல்லுவாங்க சாமி, 100 பேர் இருந்தா கூட பொதுவான அந்த கதை விளக்கம் வருவோம் நமக்கு, நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும். விளக்கம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
அப்போ செந்திலுங்கிறவர் என்கிட்ட கேட்டார், என்ன சாமி, சாமி ஏதோ விளக்கம் சொல்லிட்டே இருக்காரு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னாங்க. நீங்க தான் அவரை தேடி போகும்னு சொல்லிட்டீங்க, பிறகு எப்படி உங்களுக்கு புரியும்? சாமி சொல்லுங்க சாமி அப்படின்னாங்க. நான் சொல்ல மாட்டேயா சாமி, அவர்கிட்ட ரெண்டு வாங்கி கட்டுறதுக்கா, உனக்கு தெரிஞ்சா நீ மூடி கடை அப்படிம்பாரு. நம்ம 10 கிலோமீட்டருக்கு இருந்தாலும் பேசிக்கிட்டு இருந்தா போனா கேட்பாரு, என்னடா அங்க அப்படி குலைச்சிக்கிட்டு இருந்தேன்னு கேட்பாரு. இந்த வம்பு பக்கத்துல இருக்கும் இன்னும், நீங்க அங்கதான் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதுக்கு நிறைய விளக்கங்கள் சொன்னாரு. சாமி இவ்வளவு விளக்கம் சொல்றாரு, நீங்க சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னேன் பாரு, என்ன சொன்னேன்? இப்ப எதை பத்தி பேசிட்டு இருக்கோமோ அதை பத்தி தான் சொன்னேன். அவ்வளவுக்குள்ள மறந்துட்டீங்களா?
சாமியை நான் தான் தேடி வர வைப்பேன்.
அதுக்கு முன்னாடி சொன்னேன், சாந்தி சொன்ன உடனே சொன்னேன்.
இறைவன் வரமாட்டாரு.
எப்படி உன்னைய தேடி வருவாங்க? வரமாட்டாங்க.
வரமாட்டாரு.
இருக்கும் இடத்தில் சரியாக தேடினால் உன்னிடத்தில் நான் வருவேன்.
இருந்து என்னை சரியாக
இது சாமி இந்த பரதேசி கொடுத்த பதில்.
இருக்கும் இடத்தில் சரியாக இருந்து
நீ கூப்பிடுவோம்னு சொல்லிட்ட, ஆனா கூப்பிடுற விதம் இப்படிடான்னு எனக்கு பதில் கொடுத்தாரு. இதை நான் அவங்கள்ட்ட சொல்ல முடியுமா? சகா பயிற்சியாளர்கள் சொல்லக்கூடாது. நீங்களா என்ன செய்வீங்க? பொசுக்குன்னு சொல்லிடுவீங்க. அதுக்கு தான் பாக்கியா உஸ்ஸு அப்படின்னு சொல்றா இல்லையா? அந்த குழந்தைகிட்ட நீங்க பாடம் படிச்சுக்கிறணும். சகா பயிற்சியாளர் தான், நம்ம நண்பர்கள் தான். நமக்கு கொடுத்த ரகசிய விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி வெளிப்படுத்தினால் அடுத்த விஷயங்களை நமக்கு பகிர்ந்துக்கிற மாட்டாங்க. இவன் போன உடனே எல்லா இடத்துலயும் கருவாட்டு கடையை விரிச்சு வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான்டான்னு சொல்லிடுவாங்க. எப்படி சொல்லிடுவாங்க. இதுதான் பாடம் படிக்கிற விதம். யாரோ கேட்டாங்க என்கிட்ட, நேத்து தான் நினைக்கிறேன், இல்ல மாலை ஏத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது கணேஷ்குமார் கேட்டார், என்னதாயே
இங்கதான் இங்கதான்.
அப்படியா கேட்டாரு. எப்படி சாமி இந்த ரகசியங்கள்லாம் அப்படின்னு கேட்டார். இங்க எல்லாரும் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். யாரா இருந்தீங்க அந்த நேரத்துலன்னு தெரியல, எனக்கு ஆகும் இல்ல. அவருக்கு சொன்ன பதில் என்ன? இருந்தவங்க சொல்லுங்க பாப்போம்.
இதெல்லாம் ஞானத்தினால வர்றது.
சொல்லி கொடுத்தாங்களா ஐயா? இல்ல, ஞானத்தால கத்துக்கிட்ட படிச்சுக்கிட்ட விஷயம். ஞானத்தால கத்துக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் எந்த காலத்திலையும் உனக்கு உங்ககிட்ட இருந்து விலகாது. புரியுதா? எத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கான விஷயம் எடுக்கும்போது வெளியே அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதான் ஞான கல்விக்கும் மத்த புகழார கல்விக்கும் உள்ள வித்தியாசம். ஞான கல்வி யார் நடத்துறா? சொல்லுவாங்க ஞானம் ஞானம். ஞான கல்வி யார் நடத்துறா? ஞானத்தை கத்துக்கிட்டவங்க மாத்திரம்தான் நடத்த முடியும். அவனுக்குத்தான் ஞான உபதேசம் வரும். மேலோட்டமா ஞானத்தை பேசிட்டு போறவனுக்கு அந்த ஞான உபதேசமே வராது. இப்ப நம்ம சாமி தூக்கிட்டு தெரிறவங்களுக்கு எல்லாம் வருது, மணியாண்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வருது, ஞான உபதேசம் வருது. மதுரை சந்திரதேவ சாமி நல்லா படிச்சவரு, லாயரு, அவரு கூட ஞான உபதேசம் நிறைய கொடுப்பாரு. நான் பாக்குறேன் சில விஷயங்களை. அவரு கூட சாமி நடத்தின நிகழ்வுகள் தான் சொல்றாரு. சாமி இப்படி எல்லாம் பண்ணுனா நன்மை பிறக்கும்னு தான் சொல்றாரு தவிர ஞான உபதேசமா அவர் கொடுக்குறாரான்னு பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா சந்திரசாமி சாமி வந்து இந்த பரசியோட சீனியர், அதிகமா சாமியோட உறவாடி அதிகமா நெருக்கமா இருந்தவர். ஆனா இல்ல, எனக்கு தெரியல. ஆனா இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்க அவர் நடத்துறது கொஞ்சம் பிடிக்கும். சாயல் அப்படிதானே இருக்கு. நம்ம நினைச்சுக்கிட்டது மாதிரி, நம்ம எதை நினைச்சு வந்து உட்கார்ந்துருக்கோமோ அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி போறாரு. அப்ப நமக்கு பிடிக்கும். பரவாயில்லப்பா, நல்லா ஆன்மீக சொற்பொழி ஆற்றுறாருப்பா. ஆனா சீர்திருத்தம் இருக்குமா? நெறிமுறை இருக்குதா? சித்தாந்தத்தை கத்துக்கிற வித்தை இருக்குதா? ரொம்ப கம்மியா இருக்குது. நான் நினைச்சுக்கிடுவேன், சரி சிவனே சொல்லியிருக்கான், என்னையா சகலமும் தெரிஞ்சவன் நீயே இப்படி ஆளுக்கு முதல்ல ஓடுறியே, இது நியாயமான்னு கேட்டிருக்கா. யாரு கேக்கா? விஷ்ணு கூப்பிட்டு கேட்காரு. எல்லாம் தெரிஞ்ச புண்ணியவா நீயே முதல்ல ஓடுறியே அப்படின்னா, போயா போயா நாடோட நான் கூட ஓடி ஆகணும். எப்படி நாடே ஓடுது, நான் மாத்திரம் என்ன நான் கூட ஓடுறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி அவர் நாடோட கூட ஓடுறாரு.
இப்படி ஓடினா தான் நமக்கு நினைச்சு போறார். ஆனா நாம அதுல இருந்து தனிச்சு பயணம் பண்றோம். நாடோடு நம்ம கூட ஓடணுங்கிற அவசியம் இந்த பரதேசிக்கு என் பகவான் மேல சாட்சியா சொல்றேன், சத்தியமா கிடையாது. எப்படி நாடோட கூட ஓடணுங்கிற அவசியம் இல்ல. நாங்க என்ன பங்களா கட்ட போறோமா? நகை நட்டு சேர்க்க போறோமா? ரெண்டு பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கோம், பேரம்பேத்திகளுக்கு செய்யணும்னு நினைக்க போறோமா? அட போடா, ஒருவேளை சோறு கிடைச்சா கிடைக்க, கிடைக்கலன்னா மயிர் போகுது, போடா தொடச்சிட்டு போகுங்கிற இடத்துல இருக்கும். அப்போ உங்களோட ஓடணும்னு ஏதாவது இருக்கு? இல்ல கட்டாயம் இருக்கு சாமி, ஏதாவது சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை சார்.
சொல்லுங்க சாமியா. அந்த அம்மா மாத்திரம் மண்டை ஆட்டணும் இருக்கா என்ன? வாய் இருந்தே சொல்ல மாட்டேங்கீங்களே. ம்?